ரோட்ல வச்சுக்கிறானுங்க. இதுல எப்படி வண்டி ஓடுறது? எந்த பக்கம்னா ஒரு பக்கம் ஓராயிரத்தா உடனே
வண்டி இப்போ போட்டது எல்லாமே புது வண்டிங்க அண்ணா.
எல்லாம் புது வண்டிங்க தான்.
வண்டலூர் ஜூ சுற்றுலா பார்க்கச் சென்றோம்.
பழைய வண்டியில் ஏசி கிடையாதுல்ல? பழைய வண்டிகளுக்கெல்லாம் இப்போ தான் ஏசி விட்டுருக்காங்க.
பழைய வண்டி விண்டோஸ் ஃபுல்லா ஓபன்ல இருக்கும்.
மாயாண்டி மாயாண்டி குடும்பத்தார் அனைவரும்
ஆனா ஃபுல்லாவே அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆ
நூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிட்டார்ல.
ஆமாம்,
சிங்கம், புலி, கரடி அனைத்து மிருகங்களும் பார்த்தோம்.
ஆமா.
உள்ளே பஸ்ஸில் சென்றோம். மான், குரங்கு.
பாத்தியா, பின்னாடி கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு இங்க உட்காந்துருக்காங்க. சிங்கம் பார்க்க போறீங்கடா ரெண்டு பேரும்.
எங்க பார்க்க போறீங்க?
ஏ பாம்பு புத்து, ஏ பாம்பு புத்து.
ஏய், விண்டோஸ்லாம் ஓபன் பண்ணக்கூடாது.
அது கிட்ட போவோம், அங்கதான் கிட்ட போவோம்.
ஓபன் பண்ண முடியாது.
ஏ அங்கதான் கிட்ட போவோம் வண்டி. இந்த நிக்குது பாரு. அது வாட்டு போகுது.
வாட்டா போறாஜா.
ஏங்க எடுங்க. இங்க பாரு, சிங்கம் சிங்கம். ஏய் சாய், முன்னாடி பாரு சிங்கம்.
என்னம்மா இவ்வளவு பெருசு?
இது லேடி சிங்கம், லேடி லைன்.
ஏய், இது சின்னதுடா.
இது லேடி லைன்.
அது பெருசு.
இங்க பாரு, உள்ள பாரு.
உள்ள படுத்து கிடக்கு, உள்ள படுத்து கிடக்கு, உள்ள படுத்து கிடக்கு.
ஏய், மேல ஏத்துற. ஏய், வாங்க, இந்த இந்த பக்கம் பாரு. ஏந்து வா, வெளிய வா.
எழுந்து வா, அண்ணனை பாரு. அண்ணன் அண்ணன்ட்ட ஒரு ரூபா வாங்கிட்டு போ. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஜெயமா.
ஜெயா அது பேரு.
அது பேரு ஜெயமாங்களா?
ஜெயலலிதா.
சரி சரி.
ஜெயலலிதா அம்மா ஊட்டியில அவங்க
அது ஊரு கூட்டா போய் பாத்துட்டு போகுதுடா.
சரி சரி.
இங்க இருடா.
சிங்கம் பாத்தியா? முன்னாடி பாத்தியா? அங்க பாரு, அங்க ஒரு ஆண் சிங்கம்.
வண்டியெல்லாம் இப்போ ஒன்றும் பண்ணாது என்ன? ஆ. இங்க பாரு ஆண் சிங்கம், இங்க பாரு ஆண் சிங்கம். ஏ ஆண் சிங்கம் பெருசு, இங்க பாரு.
டேய், இங்க வாடா, இங்க வாடா, டேய். ஏன் மேல ஏறு.
பாரு.
என்னடா இது?
கத்தக்கூடாது சாய்.
சுடுது போ. வேல்முருகனுக்கு அரோகரா.
அது பாரு, இது
அது புல்லுல படுத்து இந்த முதுகுல அரிக்கும் போது அதுக்கு படுத்துக்குதுடா.
அம்மா வேற என்ன சிங்கம் இங்க?
அவ்வளவுதான், சிங்கமே மூணு தான் இருக்கு.
அதுலயே ரெண்டு இருந்தது. முத்து, அதுல பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அது கேஜிக்குள்ள ஒண்ணு இருக்கும், வெளியில ஒண்ணு இருக்கும்.
ஆ,
அந்த மாதிரி ரெண்டுத்துலயுமே இருக்கும்.
இங்கே இருக்க பெருசு, இங்க உள்ள இருக்குது.
இது பாரு, எல்லாத்தையும் பாத்துட்டு போய் படுத்துக்குச்சு.
என்ன இதுக்கு எதனா காக்கா வலி வந்துக்குதா?
பெரலுது மேலே ஏதாவது உடம்பு ரொம்ப அரிக்கும் போது.
இங்க பா.
என்ன வெயில் அடிக்குது.
எடு, இந்த இது எடு. கொஞ்சம் கிட்ட வச்சு.
தம்பி கொஞ்சம் இருப்பா. பாத்தியா?
இங்க பாருடா,
விஸ்வா உட்காரு கீழே.
இது பெண் சிங்கமா?
அண்ணா
ம்
பெண் சிங்கம்.
தம்பி தம்பி அதெல்லாம் ஆஃப் பண்ணுடா.
லே லே லே.
டேய், ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஏய், அதெல்லாம் போடாத, அதெல்லாம் போடக்கூடாது,
சாய் தான் போடுறான்.
அதெல்லாம் தொடக்கூடாது.
பெருமை எவ்வளவு பெரிய வாய்.
மாமா வேற இந்த காட்டுல புலி இருக்குமா?
எடுத்து எடுத்து போயிடு.
எங்க தோ தெரியுது பாருங்க.
டைகர் காண பிறகு இந்த
போட்டோ எடு, போட்டோ எடு.
அங்க போகாத, இங்க போயிடும்.
ஆ,
திரும்ப இப்படியே போயிடும்.
ஓய் ஏய் காட்டு ராஜா, இங்க வா ராஜா.
உள்ள ஒண்ணும் கிடையாது.
சும்மா இரு சாய். அது பசி இருந்தா உன்னை கடிச்சிடும், தின்றோம் அப்புறமா.
டைகர் இங்க இல்ல.
டைகர்லாம் இங்கே கிடையாது.
சிங்கம் பாத்தியாச்சு?
புலியும் மா- சிங்கமும் மான் மட்டும்தான் இங்க.
உட்கார்றா.
இல்ல முத்து முத்து இந்த பெருசு
டேய் அங்க அங்க டைகர் இருக்கும்டா.
எங்கப்பா?
போச்சு
பெருசு அந்த
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
அந்த ஒண்ணுதானே?
ஆரஞ்சா இருக்கும்ல.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஏய், இது பாரு, இங்க போய் நின்றுச்சு பாரு, மரத்துக்கிட்ட போய் நின்றுச்சு பாரு. இங்க பாரு, இதுவும் இங்க வருது பாரு.
நாங்க
டைகர்.
பாத்தியா?
அவ்வளவுதான். மூணு மூணு தானே?
அவ்வளோதான்
எத்தனை? ரெண்டு, அதுல ஒண்ணு மூணு, இங்க நாலு சிங்கம்.
மூணு அவ்வளவுதான்.
ஏன் இது மட்டும் வெளியே
ஆ?
ஏன் பெண் சிங்கம் மட்டும்
எல்லாமே ஒண்ணா இருந்தா சண்டை போட்டுக்கும்ல, அதுக்காக தனியா ஒண்ணு.
மாமா
அவ்வளோதான். இதோட வெளியே தான்.
டைகர்லாம் அங்க
புள்ளிமான் இருக்குமா?
இங்க பாரு, மானு.
அம்மா புள்ளிமான் பசங்க இருக்காங்க.
ஆ, இங்க
அந்த புள்ளிமானுக்கு தான் பெரிய கொம்பு.
குட்டி இருக்கு ஒரு குட்டி குட்டி உள்ள இருக்கு, பெருசெல்லாம் இருக்கு. பெரிய பெரிய கொம்பு பாரு. அது நின்னு போஸ் கொடுக்குது பாருங்க.
என்ன என்ன மான் இது?
சாம்பார்.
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 சாம்பார். வேற என்ன மான் இது? ரசமான இருக்கா?
ஐயா சாம்பார்ல போற டீர் கிடையாதுயா.
சாம்பார்ல போடாது.
சாம்பார்ல போட்டு போறியா?
சாம்பார்.
சாய் அங்க பாரு,
அங்க அங்கேயும் இருக்கு பாரு.
பார்த்தேன்.
வாங்க குட்டையில குளிச்சிட்டு இருக்கு.
இதோ பாரு, இங்க கூட ரெண்டு இருக்கு பாரு.
சரி, இது பேர் வந்து
இங்க ரெண்டே இல்ல, இங்க இருக்கும் எல்லாம்.
சாம்பார்
இங்கதான் வெயில்ல
மலை மேல ஏறி அந்த பக்கம் போயிட்டு
அந்தாங்கப்பா, தண்ணியில எல்லாம் குளிக்குது பாரு.
எல்லா இதுலயும் இருக்கும்.
தண்ணியில குளிக்குது பாருங்க.
தாண்டிலாம் போக முடியாது. எல்லாமே வந்து இந்த மாதிரி இது போட்டிருக்காங்க, ஃபென்சிங் போட்டு.
சரி, ஃபென்சிங் மாதிரி போட்டிருப்பாங்களா?
கரண்ட் அடிக்கும்.
ஆ கரண்ட் வேற அடிக்கும். நம்ம
அதுல கரண்ட் வருவீங்களா?
மான் பார்த்தோம்ல.
சைடுல பாரு இருக்கான்.
இதோ பாரு, இதோ பாரு. மான்.
இந்த பாரு, இதுக்குள்ள
காட்டு ராஜா காட்டு ராஜா.
இதா இருக்கா மானு.
ஏ மானாடா காட்டுராஜா உனக்கு.
சிங்கம் தானா காட்டு ராஜா?
சிங்கம் போய்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க
என் பையனை கேட்டா காட்டு ராஜா இருந்தா அவன் என் வீட்டு நாய் தருவான்.
இந்த படத்து கிடக்கு பாரு.
அழகா இருக்கு, போட மாதிரி இருக்கு.
அது அஞ்சு மணி ஆச்சுன்னா வந்து நக்கினே இருக்கும், ஏந்திரு ஏந்திரு.
அங்க தூரத்துல மலை மேல ஏதோ எழுதிருக்காங்க.
என்ன மட்டும் எழுப்பிடுது, வேலைக்கு போடா ஏந்து போடான்னு.
ஒயிட் டைகர் எங்க?
தெரியலப்பா.
வெள்ளை புலி, வெள்ளை புலி, குட்டி புலி.
அம்மா அப்புறமா இறங்கி போய்
இதெல்லாம் நடந்து வந்து பார்க்குற இடம்.
இங்க இருந்து நடந்தே பார்க்க வேண்டியதுதான்.
ஆ
இங்க இருந்து பார்த்தீங்கன்னா கரடி, குள்ளநரி, ஹைனா, ஒயிட் டைகர், பெங்கால் டைகர், சீட்டா, பாம்புங்க, முதலை, எலிஃபண்ட், ஹிப்போபொட்டமஸ், ரைனோசரஸ், ஆஸ்ட்ரிச், ஜிராஃப்.
ஆ ஆ ஆ.
அப்படியே பார்த்துட்டு
இப்போ இங்கேருந்தே பார்த்துட்டு வரலாம்.
இங்கிருந்து நடந்தே பார்க்கலாம்.
அப்போ ஆ இறங்க போறியா?
வெளியே போகலாம். ஆல்ரெடி வெளியே போறது
பா, அம்மா, அங்க சா- இறங்கி சாப்பிட்டுட்டு போலாம்.
இறங்கிடலாமா? சரி, இங்கே இறங்கிடலாமா?
கரடி அங்க
ஆ சரி, அப்போ இப்படி இறங்கிக்கலாம்.
அது நம்ம அங்க போகணும்னு தான் சொல்லுவாங்க. நான் வெளியில இருக்கேன், நான் சென்னையில இருக்கேன். ஆ.
இவன் தான் இவன் மறைக்கத்தானே எல்லாத்தையும் இருப்பான்.
ஃபர்ஸ்ட் டேர்முக்கு இப்போ தேர்ட்டி ஃபைவ் வருது இல்லைங்கக்கா, மொத்தம் தேர்ட்டி செவன் வருதுங்களே. அப்போ ஒரு டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் கட்டுற மாதிரி இருக்கும்க்கா. Twenty twenty five
hi எலிப்பல்.
ஆ அவ்வளோ வரும்.
ஹாய் எலிப்பல்.
ஆமாங்கக்கா.
தெரியலங்க.
அது தெரியும், தெரியலையா கண்ணு உனக்கு?
சரி சரிங்கக்கா.
எப்பயுமே தெரியும் அவங்களுக்கு. பேய்
ஆ ஆ
ரெண்டு கம்மியாக கொடுக்குறாங்க. ஏறி தவிர மேடையும் போட்டுருக்காங்க.
சொல்றாடி இருங்கடா, நானும் நகல்றேன், நீங்களும் நகல்றீங்களா?
எங்க போட்டோ?
அந்த பக்கம் ஒன்று இருக்குது, அந்த கூண்டுக்கிட்ட கூண்டு வாசலில் நிற்க பாருங்க. அங்கிட்டு பார்த்த மணிக்கு இதே மாதிரி அங்கிட்ட ஒரு கூண்டு இருக்கு பாரு, அதில் நிற்க பாரு.
ஏய் போடுறா போடுறா ரெண்டு கறியா பாரு. ஒயிட் டைகர் ஒயிட் டைகர் வருது பார். அப்பா கொடுத்த காசு கொடுத்த காசு எல்லாம். ஆ
பாரு, அது எதுவுமே திங்கல போல, வயிறெல்லாம் ஒட்டி போயிருக்கு பாரு. கத்துனீங்க உங்களை வந்து தின்றோம்.
இங்க வா இங்க வா.
சாய்.
అమ్ము వరుణ్ ప్రణవ్ ప్రణవ్ చూడు పక్కన వచ్చేసా.
கட்டையை தூக்கு கட்டையை தூக்கி போடு வெளியே.
ఫుడ్ చూడు.
அடுப்பு.
ముందుగా రాము, ముందుగా రారా అంటే.
ஏய் இங்க வந்து பாரு.
వరుణ్.
ఆహా, ఈ ఫీమేల్
இது ஆண் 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 டைகர். அங்க இருக்கு பாரு, அங்க இருக்கு பாருடா.
అది అది లేడీ. ఇది చూసా, ఇది వాక్ చేసి ఇట్లా వాక్ వాకింగ్ చేస్తాను.
అదిదా ఈడ వచ్చి ఇదంతా ఉండ.
ఇర్రా ఇర్రా ఇర్రా.
அது உச்சா போகுது.
அந்த வாட்டர் என்ன உள்ள வைடா சைடுல.
ஹேய் ஹேய் வா தா இவா இதா இதா. ஏ உள்ள போயிடுச்சா? கூண்டு போயிடுச்சா?